ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னை டிஹெச் ரோடு, அதாவது தியாகராயா மெட்ரோ ஸ்டேஷனுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல சாய் சுட்டபாரோட பிரம்மாண்டமான ஓப்பனிங் இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த கிராண்ட் ஈவெண்ட்டுக்கு Actress Aparna Das and Erode Mahesh இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. சோ இந்த ஈவெண்ட் நம்ம இப்ப போய் பார்க்க போறோம். வாங்க என் கூட. நம்ம டே ஃபுல்லா சாய் தான் நம்மள வந்து ரெஃப்ரெஷிங்கா வச்சிருக்கோம். சோ அதுலயும் நம்ம வந்து ஜிஞ்சர் சாய், எலாச்சி சாய் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். பட் ரோஸ் சாய், கேசர் சாய் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சாய் சுட்ட பார்ல சாய்க்குன்னு ஒரு தனி செக்ஷனே இருக்கு. அதுல நிறைய வெரைட்டிஸும் இருக்கு. இன்னைக்கு நான் வந்து இங்க டேஸ்ட் பண்ணது மசாலா சாய். சூப்பர் டேஸ்டா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பா வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஆக்சுவலி எஸ், இங்க வந்து நம்ம சாய் சுட்ட பார்ல எனக்கு வந்து என்னென்ன ஸ்பெஷல் டீஸ் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னது வந்து இவர் தான். எனக்கு இவர் தான் வந்து நல்ல மசாலா டீ சூப்பரா இருக்கும் அப்படின்னு வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு. சோ நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன், கண்டிப்பா குடிச்சு பாருங்க. இந்த கடை எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னை டிஹெச் ரோட்ல, அதாவது தியாகராயா மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல சாய் சுட்ட பார் இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.
மா, லெஃப்ட் ஒதுங்கி சொல்லு. எங்கண்ணா, எங்க நிக்க? இறங்கு, இறங்கு. இங்கே நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டுங்க. இங்கேருந்து ரோட் ஷோ மாதிரி இருக்குங்களா?
My favourite thing because என்னோட மார்னிங் ஸ்டார்ட் ஆகுறது ஒரு சாயில. அது especially because I come from Kerala, chaya is a must for us. So I am very happy this is the first time I am also inaugurating a cafe now.
Wow!
ஆமா.
Thank you.
So I hope எனக்கு ஏதாச்சும் லக் இருந்தா அந்த லக் ஃபுல்லா இங்க வந்து இன்னும் நிறைய நிறைய பிரான்ச்சஸ் ஓபன் பண்ண வேண்டிட்டு. அண்ட் மற்றபடி what else to say? Thank you so much. Uh, it's always a pleasure coming to Chennai because Chennai feels like Home. ஏன்னா என்னோட கரியர்ல பெஸ்ட் பெஸ்ட் என்னெல்லாம் நடந்துச்சோ அது சென்னையில இருந்து தான் நடந்திருக்காங்க.
Yeah.
I got Filmfare because uh, of Chennai and Chennai people. Actually, I have to say because of the love that I received and uh, because of two films that I did. Uh, அதனால இப்போ எனக்கு அந்த அன்பு கொடுக்குறாங்க. So I want to also say that இந்த year நல்ல projects வருது. So I will definitely make sure that I will keep entertaining you. I have not stopped acting. அந்த மாதிரி rumors எல்லாம் வந்துச்சு because I got married. அந்த மாதிரி எதுவும் இல்லை. I am still doing movies and uh, definitely this year I'm going to do couple of really good projects. Hope இந்த support அப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much.
Definitely, definitely. Officially Aparna Das சொல்லிட்டாங்க வந்து I didn't quit stop I didn't uh, stop acting. நான் வந்து இன்னும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். So all the best for your career too. And yes, Erode Maheshனா நீங்க வந்து ஆஹ், ஏலக்காய் சாய், அதுக்கப்புறம் இஞ்சி சாய் இதெல்லாம் வந்து குடிச்சிருப்பீங்க. ரோஸ் சாய், கேசர் சாய் அதெல்லாம் குடிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் நம்ம சாய் சுட்ட பார்ல இருக்கு. So yes, a few words.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? All good. நம்ம அபர்ணா எஸ் அபர்ணா சொன்ன மாதிரி வெளியில விட நம்ம உள்ளதான் அதிகமான டிராபிக் இருக்கு. இந்த விசிலிங் வராம வச்சிரு தங்கம், அந்த மைக்கு கத்தாம வைப்பா, நான் கத்திக்கிறேன். சாய் சுட்டபார். ஆஹ் இந்த இடத்துக்கு நான் வரதுக்கு முக்கியமான காரணம் திலோக் சார். அதை விட முக்கியமான காரணம் எங்க chairman, V I P chairman S C P Dhanapal sir, Kishore sir, எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த ஓப்பனிங்ல வந்து ஆஹ் கலந்துகிட்டதுக்கு. இவங்க சொன்ன மாதிரி கேரளால இருந்து கேரளால வந்து டீ எவ்வளவு முக்கியம் நீங்க சொன்னீங்க. ஆனா தமிழ்நாட்டுல இண்டஸ்ட்ரியில இருக்கிற இண்டஸ்ட்ரியில சான்ஸ் தேடுற பாதி பேருக்கு டீ மட்டும்தான் வாழ்க்கையே. இங்க இருக்கிற எல்லா கேமராமேனுக்கும் தெரியும், பின்னாடி லைட் பிடிச்சிருக்கிற தம்பிக்கு தெரியும், இங்க இருக்கிற அண்ணனுக்கு தெரியும், அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரு பன்னு இல்லைன்னா ரெண்டு சால் பிஸ்கெட்டு ஒரு டீ இருந்ததுன்னா பேச்சுலர் லைஃப் சொர்க்கமா இருக்கும். எந்த வித மாற்றமும் கிடையாது.
Yes, yes,
எந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் ஒரு சாய் அடிச்சோம்னா, ஒரு டீ சாப்பிட்டோம்னா சரியா போயிடும். இது வந்து இது ஒரு அடிக்ஷன் தான், அது நல்ல விதமான அடிக்ஷன். ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த ரோஸ் சாய் அந்த மாதிரி இவங்க என்னென்ன சுட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. சாய் சுட்ட பார்ல அதெல்லாம் நான் டேஸ்ட் பண்ண ரெடியா இருக்கேன்.
sure.
Thank you for opportunity. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நல்ல வைபு, இவ்வளவு மக்கள் சிரிச்ச முகத்தோட பேக்குடு கிரௌடா இங்க நிக்குது. இந்த வைபு எப்பயுமே இருக்கட்டும். இந்த இடம் இதே கிரௌடோட எப்பயுமே பிசினஸ் நடக்கட்டும். இங்க வேலை பார்க்குற எல்லாரும் சூப்பரா இருக்கட்டும். அவங்க சொன்ன மாதிரி, எப்ப நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி வைபு, இதே மாதிரி கிரௌடு எப்பயுமே இந்த சாய் சுட்ட பார்ல நம்ம பிரான்ச்ல இருக்கட்டும். எஸ், நிச்சயமா விஜய் டிவிக்கு வாங்க, ஃப்ரீயா டீ கொடுங்க, சந்தோஷமா நாங்க இருக்கோம். ஏன்னா எங்க சேனல் எதுவும் நாங்க காசு கொடுத்து வாங்கவே மாட்டோம், கவலைப்படாதீங்க. அதுல எல்லாரும் வந்துருங்க. Thank you so much for the opportunity. ஒரு நல்ல vibe. Thank you S C P sir. எல்லா இடத்துலயும் என்ன முன்னிறுத்துகிற ஒரு அருமையான மனிதர். Thank you so much. ஆமா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. எஸ், அபர்ணா சொன்ன மாதிரி அவங்க ஒரு எக்ஸலண்ட் பெர்ஃபார்மர். தொடர்ந்து உங்களோட நிறைய படங்களை நாங்க எதிர்பார்க்கிறோம். All the very best. Yeah, thank you. மரியாதைக்குரிய விஐபி குரூப் சேர்மன் திரு எஸ்சிபி தனபால் சார் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்றார். Thank you sir. Thank you
sir. அனைவருக்கும் வணக்கம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாலை பொழுதுல ஒரு அருமையான ஒரு லொகேஷன்ல சூப்பரா திலோக் சார் நமக்காக ஒரு அருமையான ஒரு ஷாப் ஒன்று ஓபன் பண்றாரு. ஸோ அவர் ஒரு நல்ல எண்ணத்துக்கு எல்லாமே இங்க நல்லபடியா அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலா ஒரு டீ ஷாப் வந்து இந்த அளவுக்கு இன்டீரியர்லாம் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு இன்டீரியர் பண்ணியிருக்காரு.
Yes
உண்மையாலுமே the great. அதை வந்து திலோக் சார் பெரிய மனசு. ஆனா உண்மையாலுமே இங்க வந்து டெய்லி டீ சாப்பிட்றவங்க கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல என்ன ஃபீல் இருக்குமோ அப்படி ஒரு ஃபீல் இந்த இடத்துல கொடுத்துட்டார். அதனால விலை கம்மியா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த பிரான்ச் ஓபன் பண்ண நேரம் Erode Mahesh, அதுக்கப்புறம் நம்ம செலிபிரிட்டி வந்த நேரம், இன்னும் தொடர்ந்து ஒரு ஆயிரம் பிரான்ச் ஓபன் பண்ணுங்க சார். மனதார வாழ்த்துறோம்.
sir, already ஐநூத்தி ஐம்பது பிரான்ச் இருக்கு, இன்னும் ஐநூறு தான். போயிடலாம் சார், தொட்டுடலாம் நம்ம.
இல்ல இல்ல திலோக் சார் மட்டும் ஆயிரம் பிரான்ச்,
ஓஹோ, அடே அடே அப்பா. நான் வந்து குறைச்சி விட போட்டேன் sir, sorry sir.
Sai பார் ஐநூத்தி ஐம்பது வந்து ஓபன் பண்ணது முக்கியம் இல்ல, Tilok sir ஆயிரம் பிரான்ச் ஓபன் பண்றதுதான் முக்கியம்.
Yes sir, promise பண்ணுங்க sir.
அதனால வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
Okay, yes,
சூப்பரா இந்த பிரான்ச் நல்லா நம்பர் ஒன்னா ஆகணும் சார். தொடர்ந்து உங்க நல்ல எண்ணத்துக்கு எல்லாமே நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். Thank you sir.
thank you so much, thank you so much everybody. So yes, இப்போ நீங்க வந்து நம்ம கடையை போய் சுத்தி பார்க்கலாம். சார் சொன்ன மாதிரி இன்டீரியர்ஸ்லாம் பக்காவா பண்ணிருக்காங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்ச். So உள்ள சீட்ஸ் இருக்கு. Please roam around and have some chai. Yes, enjoy.
அதுக்கு முன்னாடி first I wanted to tell, ரொம்ப சாரி, நான் கொஞ்சம் லேட்டா தான் வந்தேன். இவ்வளோ டிராஃபிக் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப பிளாக் இருந்துச்சு. அதுக்கு ஃபர்ஸ்ட் சாரி கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து நான் ஒரு மிஸ்டர் அங்க இருந்து இங்க வரைக்கும் ஒரு தௌசண்ட் கால்ஸ் தாஸ் அண்ணா பண்ணிருக்காங்க. எங்கேயாச்சும் அண்ணா எனக்கு வழியும் தெரியல. சோ நானும் கேட்டுட்டு இருக்கேன் என் கூட வரவங்கிட்ட, நாம உண்மைதானே சொல்றேன், கரெக்டா அங்க ரீச் ஆயிடுச்சுல்ல அந்த மாதிரி. பட் லேட்டா வந்தாலும் சார் நீங்க the way you welcome was so sweet of you. Without ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ல சேஞ்சே இல்லாம நீங்க welcome, ரொம்ப நன்றி. Thank you so much. And இந்த சப்போர்ட், ஏன்னா எப்பவுமே வந்து ரொம்ப பிளசண்டா இருக்கும்போது only good things will happen to you. நம்ம எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்து அந்த பாசிட்டிவ்ஸ் தான் நிறைய வரும். சோ அதெல்லாம் உங்களுக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.
இல்ல அப்ப நான் லேட் ஆயிடுச்சுன்னாங்க. நீங்க இன்னைக்கு வந்துட்டீங்கன்னு எங்களுக்கு சந்தோஷமே. அதனால அந்த பிரச்சனையே கிடையாது. நாங்க எல்லாம் ஜாலியா பேசி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். திலக் சார் எப்ப இதே முகத்தோட தான் இருக்காரு, சிரிச்ச முகத்தோட. ஒரு மணி நேரம் முன்னாடி நான் வந்தேன், என்ன பார்க்கல.
உங்களுக்கு பார்த்தேன் சார், உங்களுக்கு போட்டோ எல்லாம் எடுத்தாச்சு, ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணலாம். You should not miss any chai or snacks.
இன்னைக்கு வந்து சாய் சுட்ட பாரோட ஓப்பனிங்காக நானும் எல்லாருக்குமே பிடிச்ச அபர்ணா தாஸும் வந்திருந்தோம். அமேசிங் பிரதர், எக்ஸலண்டான ஒரு கஃபே இது. அவ்வளோ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃப்ளேவர்ஸு, சரியான கூட்டம். நாங்கள் நம்ம எத்தனையோ ஓப்பனிங் போயிருக்கோம், ஆனால் இது வந்து அமேசிங் உண்மையிலேயே. பர்சனலாக டீங்கிறது வந்து எல்லாருடைய லைஃப்லையும் ரொம்ப கனெக்டான ஒரு விஷயம். அதனால வந்து இதுக்கு நான் இப்பதான் வெளில சொல்லிட்டு இருந்தேன், ஒரு டீ இருந்தா போதும், என்ன வேணா கிரியேட் பண்ணிக்கலாம். ஒரு டீ இருந்தா துக்கத்தை மறந்துடலாம், ஒரு டீ இருந்தா பசியை போத்திடலாம், ஒரு டீ இருந்தா அதை குடிச்சிட்டு எவ்வளவு தூரம் வேணா நடந்து போயிடலாம், ஒரு டீ இருந்தா துரோகத்தை மறந்துடலாம், ஒரு டீ இருந்தா சந்தோஷமா இருந்துடலாம். ஒரு டீ என்ன பண்ணுன்னு கேட்குற எல்லாருக்குமே ஒரு டீ இவ்வளவு பண்ணும். ஆனா இங்க நிறைய டீயே பண்ணுது. இந்த ரோஸ் ஃபிளேவர் டீயா? ஆமா. அதாவது ஒரு டீல என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா சேட்டையும் பண்ணி அட்டகாசமா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க என்ஜாய் பண்ணுங்க. டீ போடுறதுக்குனே பிறந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க மேடம்.
ஆமா, எங்க நான் நான் கேரளால இருந்து வருதுனால எனக்கு சாய்னா எவ்வளவு பிடிக்கும் எல்லா மலையாளிஸ்க்கும் தெரியும். ஸோ கண்டிப்பா இங்க பக்கத்துல நிறைய மலையாளிஸ் இருப்பாங்க, நீங்க உங்களாலேயும் இங்க வரலாம். And the name itself is very catchy. Chai Sutta Bar, it's very catchy. And இங்க வந்த உடனே the interior, everything is really really different. Actually ஒரு பார் கைண்ட் ஆஃப் செட்டப்ல வந்து சாய் கொடுக்குறாங்க.
ம்,
So, so,
அதாவது செட்டப் தான், சாய் தான்
ஆமா, பட் சாய் பட் ஆக்சுவலி அந்த பார்ல கிடைக்கிற தண்ணியோட சாய் தான் சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஆஹ் எனக்கு my morning starts with chai and evening also I can't miss my chai any day. So I என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. So please do visit Chai Sutta Bar with your friends, family, even with your girlfriend, boyfriend. அந்த மாதிரி ஒரு இன்டீரியர் ஆ வரலாம், because very very cozy place.
எல்லாம்.
Uh, so all the best to you. May this be the first beginning of so many branches of you. And let both of us come together again.
Thank you, thank you, thank you very much.
Yes, இந்த இந்த இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
<laughs> எங்களுக்கும் ஒரு மாதிரி.
ஆமா ஆமா, தியாகராய மெட்ரோ ஸ்டேஷன் ஆப்போசிட் சைட்லயே.
Lots of varieties in tea. டீல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. இது நார்மலா நம்ம டீ சாப்பிட்றோம்னா நார்மலா டீ சாப்பிட்டு வந்துடுவோம். இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் டீ இருக்கு, இலைச்சி டீ இருக்கு, ரோஸ் டீ இருக்கு, வெரைட்டிஸ் ஆஃப் டீஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ, என்ன எங்க?
ப்ளஸ் காஃபீஸ்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் காஃபீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்க ட்ரை பண்ணணும்னா சாய் சுட்டபார் கண்டிப்பா வாங்க, டிஃப்ரெண்டாக ட்ரை
ஏன் எங்க?
ஆனா
சரி சரி,
பண்ணுங்க.
ஒரு டீ இருநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா அப்படி இருக்குமா?
ஏறுங்க.
இருக்கா சார்? டீ வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நான் வந்துட்டாங்க, ஓப்பனிங் ஆயிடுச்சு.
இதுதான் எனக்கு பிடிச்ச விஷயம்.
டுவெண்ட்டி ருபீஸ் எல்லா டிஃப்ரெண்ட் ஆஃப் டீ வந்து ட்ரை பண்ணுங்க கன்ஃபார்மா.
மைக்கு ராயபுரத்துல இருந்து பையன்.